தனிநபராக மழைநீரை அப்புறப்படுத்தும் மாதவரம் காவல் நிலைய காவலருக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. சென்னை மாதவரம் ரவுண்டானா தேசிய நெடுஞ்சாலையில் காலை முதல் மழைநீர் குளம் போல் தேங்கி நின்றது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வாகனங்கள் ஆமை வேகத்தில் சென்றது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது அப்பகுதியில் ரோந்து வாகனத்தில் சென்ற மாதவரம் காவல் நிலைய காவலர் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்காக முற்பட்டார். இதனையடுத்து மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்த காவலர் உடனடியாக ரோந்து வாகனத்தில் இருந்த கடப்பாறையை எடுத்து சாலையோரத்தில் தேங்கியிருந்த நீரை அப்புறப்படுத்துவதற்காக பணியை மேற்கொண்டார். மேலும் சாலையில் தேங்கி நின்ற மழைநீரை சாலையோரம் இருந்த மழைநீர் கால்வாயில் செல்வதற்கு உள்ள பாதை அடைப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து அடைப்பு நீக்கி மழைநீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். இச்செயலை கண்ட பொதுமக்கள் காவலரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.